அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீ போ, வராத, உன்னை காட்டில் மேன்மையானவங்க வராங்க, உனக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறேன், 20,000 பசங்க ரெடியாக வரானுங்க, காலேஜ் முடிச்சுட்டு பிஇ, நீ 10ஆம் கிளாஸு இல்லை ஐடிஐ இல்லை பாலிடெக்னிக்கு, எனக்கு பிஇ ஃப்ரெஷரே வரான் 20,000 சம்பளத்துக்கு, நான் உனக்கு 1.25 லட்ச ரூபா கொடுத்துன்னு இருக்கிறேன், கட்டுப்படி ஆகாது, நீ கிளம்பு. ஒன்று கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆச்சு, வானா நீ நோயாளி, நீ அவ்வளோதான், நீ கூட்டகேசு, நீ சாவுகராக்கி, நீ தாலி இறக்காத, கிளம்பு. இது நிறுவனங்களும் உலகமும் மாம்சங்களும் உறவுகளும் வேணாம் என்று சொல்லிவிடும். அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் போல்டா. வண்டியில் போட்டு சாவி போட்டு வரேன், என் கண்ணில் தானாக தண்ணி வருது. அவங்க வேலையை விட்டு அமிச்சிட்டாங்கன்ற அந்த கவலைலாம் இல்லை, அதுங்க ஜாலியாக இருக்குது, காசு பெருசாக வரப்போகுதுன்னு. எனக்கும் அதுலலாம் இல்லை. எஜமானரே, இவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்கான் அந்த மனுஷன், வாலிபத்தையும் மதிக்கலை, வயோதிகத்தையும் பொருட்படுத்தலை. இவங்கெல்லாம் உழைச்சி கிழிச்சி ஏதோ கொடுத்துருக்காங்க நிறுவனத்துக்கு. என்னெல்லாம் வச்சிருக்கிறீரே ஆண்டவரே, நீர் என்னை மரண பரியந்தம் இந்த ஊழியத்தில் வச்சிருக்கிறேன்னு சொல்றீரு. உம்முடைய பொறுமை, உம்முடைய அன்பு, இதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. சோறும் இறங்கலை, தண்ணீரும் இறங்கலை. எனக்கு ஒரு 3 நாள் இந்த கேரில் இருந்தேன் நான். இது எவ்வளோ பெரிய அன்பு இது. ஒரு படியாத படித்தவங்கிட்ட உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஊரில் இது நடந்துச்சு. இது நமக்கு மியூசிக் நாலேஜ் எல்லாம் அவ்வளோ இல்லை. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் நான் போய் சிறப்பு செய்தியெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த அம்மா ஒரு லெட்ரு எழுதி, நான் ஒரு பாட்டு பாடு பாடுன்னா நான் என்ன பண்ணுறது, பாடினேன். ஒரு லெட்ரு ஒன்று எழுதி கொடுத்துச்சு ஒரு அம்மா, ஸ்ருதி காணோம். நம்ம மூளைக்கு திருப்பி அந்த லெட்ரு யார் எழுதி கொடுத்தா அப்படியே கண்டுபிடிச்சி அதை மேடைக்கு பின்னாடி வர வச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம கூட்டம் முடிச்சுட்டு ஸ்டேஷன் போய் பார்த்து இதை டீல் பண்ணி முடிச்சிடலாம், வயசு பொண்ணு, நீங்கள் போய் உக்காருங்க அப்படின்னா அது ஓன்னு அழுவுது. நான் தான் சொல்கிறேன் இல்லை, திருப்பி ஏன் அழுவுறீங்க, முடிச்சுட்டு வரேன். நம்மளே தமக்கு அடிக்கூடாது, சிரிச்சுன்னு உட்காரணும் நம்ம. சுதியை காணும் சுதியை காணும்னா நான் பொண்ணு ஏதோ காணோம், ஓடி போச்சா இல்லை தொலைஞ்சு போச்சா இப்படி தான் நான் நினச்சேன். அது சொல்லுது பாட்டில் ஸ்ருதியே வரல. எனக்கு அப்போ ஸ்ருதிக்கும் பாட்டுக்கு என்ன சம்மந்தம்னு ஐயோயோன்னு திருப்பி வாயில புடவை அந்த முந்தானி வச்சுன்னு அழுவுது. சுத்தமாக சங்கீதம் தெரியாதா உனக்கு? ஐயோ எனக்கு தெரியாதம்மா, எங்கள் அப்பா பாடுற பாட்டு. சரி நான் பாடல இன்மேட்ல இருந்து விட்டுரு விட்டுரு. அதுக்கு சொல்ல, எங்கள் அப்பா பாடுற இது குழந்தையிலேருந்தே சங்கீதம் வளர்த்துக்கிறான் அவங்க அப்பன். நம்ம எங்கே சரி சிஸ்டர் தெரில, நான் பாடவே மாட்டேன், நம்ம ஆட்கள்லாம் நல்ல பாடகர்கள் இருக்காங்க, பக்கத்தில் நிற்க முடியாது, இவர் தான் பாட்டு பாடினார் பாஸ்டரு.